الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله خاتم الأنبياء سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, வாலிபர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மகத்தான ரமலானுடைய மாதத்தை நம்மிடத்திலே தந்தான். 9 நாட்கள் தராவி நிறைவாகிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் 10வது தராவி. ரஹ்மத்துடைய 10 கடந்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரமலானை 3 பிரிவுகளாக நமக்கு அமைத்து தந்தார்கள். 3 பிரிவுகளான சிறப்புகளை எடுத்து கூறினார்கள். ஷஹ்ருன் அவ்வலஹு ரஹ்மத்துன் வ அௌசத்துஹு மக்ஃபிரத்துன் வ ஆஹிரஹு இத்கும் மினன் நீரான். இம்மாதத்தினுடைய முதல் 10 தினங்கள் ரஹ்மத்தின் 10 நாட்களாகும். ரஹ்மத்தை பெறுவதற்கு தகுமான அதிக வாய்ப்புடைய நாட்களாகும். இம்மாதத்தின் நடுப்பகுதி இரண்டாவது 10 மக்ஃபிரத்திற்கான பாவ மன்னிப்பை அதிகமாக பெற்றுக்கொள்வதற்குண்டான தகுதிக்கான பகுதியாகும். வ ஆஹிரஹு, அதனுடைய கடைசி 10 மூன்றாவது பகுதி இத்தகும் மினன் நீரான், நரக விடுதலையை பெறுவதற்குண்டான அதிக வாய்ப்பை தரவல்லதாகும். இதை இப்படி மாற்றி யோசித்தால் சரியாக இருக்கும். என்னென்றால், இத்துக்கும் மினன் நீரான், நரக விடுதலையை பெறுவது மூமின்களுடைய லட்சிய வாழ்க்கை. சொர்க்கத்தை அடைவது, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவது. இந்த நரகத்தை நாம் நரகத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு, நரகத்தின் வாடையும் தூசியும் நம்மை அண்டாமல் இருப்பதற்கு, அல்லாஹுவிடம் மகஃபிரத்தை பெறுவதற்கு காரணமாக அமைவது ரஹ்மத்து தான். ரஹ்மத்து கிடைத்தால் மகஃபிரத் இலகுவாகும். ரஹ்மத்து கிடைத்தால் சொர்க்கம் கிடைப்பது இலகுவாகும் என்ற விஷயத்தை தான் இந்த ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடிட்டு காட்டியிருக்கிறார். அல்லாஹு தஆலா நமக்கெல்லாம் ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் நரக விடுதலையையும் நசீபாக்கி தந்து சொர்க்கவாதிகளாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா மகத்தான பாக்கியம் நிறைந்த ரமலானின் மாதத்தை தந்தான். இம்மாதத்தினால்தான் இந்த உம்மத்தினர்களுடைய ஈமான் பலப்படுகிறது. 12 மாதங்களுடைய மாத ஓட்டத்திலே, நாள் ஓட்டத்திலே இந்த 30 நாட்களுடைய நோன்பின் காரணத்தினால், குர்ஆன் அருளப்பட்ட மகத்தான இந்த காலத்தினால், இம்மாதத்தில் செய்யக்கூடிய இரவு வணக்கங்களினால் நம்முடைய ஈமானை அல்லாஹு தஆலா பலப்படுத்துகிறான். அதோடு மட்டுமல்லாமல் முழு குர்ஆனையும் உலகம் முழுவதிலும் வாழக்கூடிய மூமின்கள் ஒன்று ஓதுகிறார்கள் அல்லது கேட்கிறார்கள். தனியாக ஓதுகிறார்கள், மிக கட்டாயமாக தொழுகையிலே ஓதப்படுகிறது, முழு குர்ஆனும் ஓதப்படுகிறது. சில இடங்களிலே ரமலான் மாதத்திலே 3 குர்ஆனுகள் ஓதி தொலை வைக்கப்படக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்கிறது. 10 நாட்களுக்கு ஒரு குர்ஆன் என்ற ரீதியிலே 30 நாட்களுக்கு 3 குர்ஆன்கள் ஓதி தொலை வைக்கக்கூடிய முறைகளும் இருக்கிறது. அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியிலே அவர்கள் தொலை வைக்கக்கூடிய முறை 7 காரிகள், 7 கிராத்துடைய முறைகள் இருக்கிறதல்லவா? 7 காரிகளை கொண்டு குர்ஆன் ஓதப்பட்டு தொலை வைக்கக்கூடிய முறை அங்கு பின்பற்றப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இதே போன்று உலகெங்கிலும் வாழக்கூடிய மூமின்கள் தங்களுக்கு அருளப்பட்ட வேதத்தை, அல்லாஹுவினால் தங்களுக்கு தரப்பட்ட மிகப்பெரிய ஹிதாயத்திற்கு நசீபாக இருக்கக்கூடிய இந்த அருள்மறையை ஓதுவதையும் கேட்பதையும் அவர்கள் மிகுந்த ஆனந்த எழுச்சியோடு இதை கடைபிடிக்கக்கூடிய இந்த நடைமுறை என்பது வேறு எந்த வேதத்திற்கும் கிடையாது. அல்லாஹு தஆலா குர்ஆனுக்குத்தான், குர்ஆனை ஓதக்கூடிய இந்த உம்மத்தினர்களுக்குத்தான் இந்த நசீபை தந்திருக்கிறான். அவர்களுக்கு அருளப்பட்ட வேதம் ஓதப்படுகிறது, கேட்கப்படுகிறது. இதனால் ஈமான் பலப்படுகிறது, இதனால் ஈமான் பலப்படுகிறது, ஈமான் உறுதி பெறுகிறது. நாம் நம்ம இந்த வருடத்தினுடைய மற்ற காலங்களிலே 11 மாத காலங்களிலும் நாம் ஈமானின் எழுச்சியோடு வாழ்வதற்குண்டான பாக்கியத்தை அல்லாஹு தஆலா தருகிறான். இது மட்டுமா?
குர்ஆனுடைய விரிவுரை, பயான், நல்லமல்கள் செய்வது, திக்ர் செய்வது என்று நல்லதை மட்டுமே செய்து பழகக்கூடிய ஒரு காலம் ரமதானுடைய காலம். அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் நம்முடைய ஈமானினால் பிரகாசிக்க செய்வானாக. நம்முடைய ஈமானை அல்லாஹு தஆலா அதிகப்படுத்தி தருவானாக. அல்லாஹு தஆலா என்று ஓதப்பட்ட அல் அன்ஃபால் அத்தியாயத்திலே பல விஷயங்களை, இந்த வசனத்தை சொல்றதா அந்த வசனத்தை சொல்றதா என்று நாம் எதை எடுத்து கூறினாலும் இந்த மக்களுக்கு அது மிகுந்த ரசனைக்குரியதாகவும் பின்பற்றுவதற்கு தகுமானதாக ஆகுமே. எதை கூறுவது என்றால் நேரம் குறைவாக இருக்கிறது, நாமும் பலகீனமாக இருக்கிறோம். ஆகவே ஏதோ ஒரு வசனத்தை நான் எடுத்து தருகிறேன். இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய ஈமானுக்கு வலுவூட்டக்கூடிய விஷயம்தான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், இன்னமல் முஃமினூனல்லதீன, முஃமின்கள் என்றால் யார், மூமின்களின் பண்புகள் என்ன? ஒரு அழகான ஒரு வசனம் இது. இந்த வசனத்தினுடைய அடுத்தடுத்த வசனங்களிலே 2, 3, 4 இந்த வசனங்களிலே அல்லாஹு தஆலா மூமின்களுடைய பண்பை எடுத்து சொல்கிறான். மூமின் என்றால் யார், அவருடைய லட்சணம் என்ன, அவருடைய பண்பு என்ன? இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அவர்களிடத்திலே அல்லாஹுவை பற்றி உண்டான செய்தியை சொன்னால் அவர்கள் அதை, அவர்களுடைய உள்ளங்கள் அதை கேட்டவுடன் நடுநடுங்கி போய்விடும், பயப்படுவார்கள். அதை கொண்டு அவர்கள் சீர்திருத்தம் அடைவார்கள். இன்னமல் முஃமினூன அல்லதீன, மூமின்கள் யாரென்றால் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ்வை பற்றி அவர்களிடத்திலே பேசினால் அல்லாஹ்வினுடைய பராமரிப்பை, அல்லாஹுவினால் தரப்பட்ட நிஅமத்துகளை, அல்லாஹ் நமக்காக வேண்டி மறுமையிலே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தின் பேரின்பங்களை, நரகத்தின் அதாபுகளை, இவைகள் அனைத்தும் இவர்களுக்கு எடுத்து கூறப்படும் பொழுது நரகத்தை பற்றி கூறினார் இவர்கள் அச்சப்படுவார்கள், நடுநடுங்குவார்கள், அல்லாஹுவினுடைய அச்சத்திலே வருவார்கள். மூமின்களுடைய முதல் லட்சணம், முதல் அடையாளம் என்று அல்லாஹ் சொல்லி அடுத்து சொல்கிறான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அவர்களிடத்திலே குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காண்பிக்கப்பட்டால், அதை குறித்து அவர்களிடத்திலே விரிவாக்கம் செய்யப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் ஈமானில் அதிகமாகும். மேலும் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் தங்களுடைய ரப்பின் மீது முழு தவக்குல் வைத்தவர்களாக, நம்பிக்கை வைத்தவர்களாக இருப்பார்கள். இது மூன்றாவது லட்சணம். நான்காவதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அல்லதீன யுகீமூன ஸலாத்த, மேலும் அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள். வமிம்மா யுன்ஃபிகூன், அவர்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் வழங்கி செலவு செய்து வாழ்வார்கள். உலாஇக ஹுமுல் முஃமினூன ஹக்கா, இவர்கள்தான் உண்மை மூமின்கள். லஹும் தரஜாத்துன் இன்த ரப்பிஹிம், அல்லாஹ்வுடைய ரப்பிடத்திலே இவர்களுக்கு மகத்தான அந்தஸ்து இருக்கிறது. வ மக்ஃபிரத்துன், அல்லாஹ்விடத்திலே இவர்களுக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறது. வ ரிஸ்குன் கரீம், சங்கையான ரிஸ்கும் இவர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான் என்ற மூமின் என்றால் யார், அவர்களின் பண்புகள் என்ன என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டான். இது இருந்தால் ஒரு மூமின் பரிபூர்ணமான ஈமானுடையவன். இந்த ஐந்து செய்திகள் இருக்கிறதல்லவா, இதிலே சொல்லப்பட்ட மூமின்களுக்கான அடையாளம், முதலாவதாக அல்லாஹ்வை பயப்படுவார்கள். இரண்டாவதாக அவர்களிடத்திலே குர்ஆனை ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய ஈமான் அதிகமாகும். நான்காவதாக அல்லாஹுவையே சார்ந்திருப்பார்கள், அல்லாஹுவையே நம்பியிருப்பார்கள், தொழுகையை நிலைநிறுத்துவார்கள், அவர்களுக்கு வழங்கப்பட்டதிலிருந்து தான தர்மம் செய்வார்கள். இவர்கள் இந்த ஐந்து லட்சணங்கள், இந்த ஐந்து பண்புகள் யாரிடத்திலே வந்துவிடுமோ இவர்களெல்லாம் பக்காவான, உறுதியான, முழுமையான ஈமான்தாரிகள் என்று அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லிவிட்டான். இந்த ஐந்து பண்புகள் நிறைவாக நம்மிடத்திலே வரட்டும், அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்பானவர்களே, அல்லாஹு தஆலா முதலாவதாக சொல்கிறான், அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத்து குலூபுஹும். அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டா பயப்படுவாங்கன்னு சொல்றான். அல்லாஹ்வை பயப்படாத பாவிகள் கூட மூமின்களாக இருக்க முடியாது. முஸ்லீம்கள் மூமின்கள் என்று சொல்லக்கூடியவர்களிலே நல்லதை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க, கெட்டதை செய்கிறவங்களும் இருக்கிறாங்க. முழுவதுமாக பள்ளியின் பக்கம் தலை வைத்து படுக்காத நபர்களும் இருக்கிறார்கள். முழுவதுமாக ஈமானுடைய அடையாளங்கள் எதுவும் மற்ற நிலையிலே ஒரு நிராகரிப்பாளனை போன்று வாழக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இவர்கள் அல்லாஹ்வை பயப்படாமல் இருப்பார்களா? பயந்துகிட்டு தான் குடிப்பான், பயந்துகிட்டு தான் தப்பு செய்வான், பயந்து கொண்டுதான் பாவம் செய்வான். பாவம் செஞ்சா என்ன, ரஹமத்துல் அல்லாஹு தாலா அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் பெரும் கருணையாளன். நான் தௌபா செய்தால் அல்லாஹு தாலா மன்னிப்பான் என்று மன்னிப்பின் மீது ஆதரவு வைத்து பாவம் செய்யக்கூடியவர்கள் உண்டு. பாவம் செய்பவர்களிலே மூமின்கள் நல்லடியார்கள் இருக்கிறோம், அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. இந்த ஐந்து லட்சணங்களும் முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நற்தௌஃபீக்கை அல்லாஹு தாலா பல நல்ல சீதேவிகளுக்கு தந்திருக்கிறான். அதிலே அல்லாஹு தாலா நம்மை கபூல் செய்வானாக. ஆனால் மூமின்கள் அனைவர்களும் அல்லாஹ்வை பயப்படாதவர்கள் அல்ல, பயப்படக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், பயந்து கொண்டு பாவம் செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வை பயப்படுவது என்று சொன்னால் நல்லடியார்களுடைய பயம் அப்படிப்பட்டதல்ல. நல்லடியார்கள் நபிமார்கள் எப்படி பயந்தார்கள், வலிமார்கள் எப்படி பயந்தார்கள், சஹாபாக்கள் எப்படி பயந்தார்கள், நாம் அப்படித்தான் பயப்பட வேண்டும். அல்லாஹ்வை பயப்படுறதுங்கிறது அல்லாஹ் தண்டித்து விடுவான், நரகத்தில் போட்டு விடுவான், அல்லாஹு தாலா எனக்கு ஏதேனும் இந்த உலகத்திலே நான் செய்யக்கூடிய பாவங்களினால் எனக்கு அல்லாஹு தாலா துனியாவிலும் தண்டனை தந்து விடுவான் என்று பயப்படக்கூடிய பயந்த நிலை என்று ஒன்று இருக்கிறது. நபிமார்கள் பயந்த நிலை அதுவல்ல, சஹாபாக்கள் பயந்த நிலை அதுவல்ல. அவர்கள் எப்படி பயந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ் அவன்தான் அனைத்தையும் படைத்தவன், அவன்தான் பரிபாலித்தவன், அவன்தான் நமக்கு உயிர் கொடுத்தவன், அவன்தான் நமக்கு ரிசுக்களித்திருக்கிறான், அவன்தான் என்னை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான், அவன்தான் எனக்கு நன்மையை தருபவனும் அவன்தான் எனக்கு தீமையை தருபவனும் அவன்தான். நம்முடைய முதலாளிக்கு நம்ம பயப்படுறதும் ஒரு எதிரி, ஒரு தவறாக ரவுடிகளுக்கு பயப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்கு. ரவுடியை பார்த்து பயப்படுறதுக்கும் ஒரு நம்மை நிர்வகிக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை பார்த்து பயப்படுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இது கண்ணியத்தின் பயம். ஒரு நிர்வாகியை பார்த்து நாம் பயப்படுவது என்பது அவர் நம்மை கொலை செய்து விடுவார், கொண்டு விடுவார், அக்கிரமம் செய்து விடுவார், அநியாயம் செய்து விடுவார் என்பதற்காக வேண்டிய அல்ல. அவர் கண்ணியமானவர், கண்ணியமாக வழிநடத்தக்கூடியவர், நமக்கு நல்ல வேலையை தந்திருக்கிறார் என்று அவரை பயப்பதிருக்கிறதே, இந்த பயம் அல்லாஹிற்குண்டான பயம். இது மாதிரியாக அல்லாஹுவை நபிமார்கள் பயந்தார்கள், வலிமார்கள் பயந்தார்கள். இந்த பயம்தான் நம்மிடத்திலே வரவேண்டிய பயம். அல்லாஹு தாலா குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே அல்லாஹ்வை எப்படி நல்லடியார்கள் பயப்படுவார்கள் என்பதை சொல்லும் பொழுது, வஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன். ரப்பை பயப்படக்கூடிய நல்லடியார்கள் எப்படி பயப்படுவார்கள் என்று சொன்னால், அவன் எங்களை பராமரிக்கிறான், நான் அவனுக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன், அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதற்காக வேண்டி அல்லாஹுவை பயப்படுவார்கள். இத்தகு பயம்தான் நம்மிடத்திலே வரவேண்டிய பயமாகும். அல்லாஹு தாலா நாம செய்யற நல்லதுக்கு துனியாவோட பாக்கியம் தர்றான், ஆகிரத்தில் நிறைவான கூலியை தருவான். அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு இங்கு அது சரியாக கொடுக்கப்பட முடியுமா என்று சொன்னால் துனியாவிலே கொடுக்கப்பட முடியாது. நாம் செய்த நல்ல அமல்களுக்கு நிறைவான கூலியை தருவதற்கு ஒரு இடம் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறான். அதுதான் யௌமுல் ஆஹிரா, மறு உலகம். அதே போன்று நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு, நம்மிலே கெட்ட செயல்கள் செய்யக்கூடிய, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடியவர்களுக்கு தரக்கூடிய அந்த பாவத்திற்கான தண்டனையும் துனியாவிலும் உண்டு, ஆகிரத்திலும் உண்டு. துனியாவில் மட்டும் ஒருவனுக்கு தண்டனை கொடுத்து விட முடியுமா என்று சொன்னால் முடியாது.
இவன் செய்கிற பாவத்திற்கு துனியாவில் மட்டும் ஒருவனுக்கு தண்டனை கொடுக்க முடியுமா? லட்சக்கணக்கான நபர்களை கொல்லக்கூடியவனுக்கு அவனுக்கு தண்டனை என்று கொடுத்தால் அவனுடைய உயிரை போக்கக்கூடிய ஒரு கொலை தண்டனையை கொடுக்கலாம். ஒரு தடவை தான் அவனை கொலை செய்ய முடியும். ஆனால் அவனை சரியாக தண்டிக்க வேண்டுமானால் அதற்கு யௌமுல் ஆஹிரா தான், மறு உலகம்தான் பொருத்தமானதாக இருக்கிறது. அந்த வகையிலே அல்லாஹு தாலா துனியாவிலே சில உதாரணங்களை நமக்கு தருகிறான். நாம உண்ற சாப்பாடு இருக்க, இது சொர்க்கத்தின் உணவுக்கு ஒரு முன்மாதிரி. அறுசுவை உணவுகளை உண்ணுகிறோமே, இது சொர்க்கத்தின் உணவுகளுக்கு ஒரு முன்மாதிரி. நாம் பருகக்கூடிய பானங்களாகட்டும், நாம் அணியக்கூடிய ஆடைகளாக இருக்கட்டும், நாம் நம்மை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய வஸ்துக்களாக இருக்கட்டும், இதுவெல்லாம் சொர்க்கத்தினுடைய ஒரு நமூனா, சொர்க்கத்திற்காக வேண்டி தரக்கூடிய அல்லாஹு தரக்கூடிய ஒரு உதாரணம். குர்ஆனிலே அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி தருவான், பெண்ணின் பேரின்பமாகட்டும், இல்லற வாழ்வினுடைய பேரின்பமாகட்டும், இந்த இன்பத்தை பார்த்து ஏமாந்து போயிடாத. இது ஒரு சாம்பிள் தான், இது உங்களுக்கு உதாரணம் தான். எந்த கண்ணும் கண்டிடாத, எந்த காதும் கேட்டிடாத, உங்கள் சிந்தனைகளினால் நீங்கள் அதை உருவாக்கி பார்த்துவிட முடியாத, சிந்தனையினால் நீங்கள் சிந்தித்து விட முடியாத இன்பங்களைத்தான் சொர்க்கத்தில் அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். உதாரணத்துக்கு சாம்பிளுக்காக வேண்டி இந்த இன்பங்களை அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நமக்கு தந்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா இதை கொண்டு மூமின்கள் பாடம் பெறுவார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். துனியாவில் அவர்களுக்கு ஏதேனும் துன்பங்கள் வந்துவிட்டால், அவர்களுக்கு ஏதும் முசீபத்துகள் பிடித்து விட்டால், ஒரு கடும் நோய் வந்து விட்டால், அல்லது அவர்கள் ஏதேனும் வியாபாரத்திலே பாதிக்கப்பட்டு விட்டால், குடும்பத்திலே ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டால், இவர்கள் பயப்படுவார்கள். நான் செஞ்ச பாவத்தினாலதான் அல்லாஹ் புடிச்சிட்டானோ, நான் இந்த குற்றத்தை செய்ததினால்தான் அல்லாஹ் என்னை தண்டித்து விட்டானோ என்று நல்லடியார்கள் பயப்படுவார்கள். வந்துச்சுங்க கொரோனா, உலகத்துல நமக்கு முன்னாடி யாரும் பார்க்காத உலகமே ஸ்தம்பித்து போய், உலகமே அதாவது சிறை கைதிகளை போன்று வாழ்ந்த ஒரு சூழ்நிலை, அவரவருடைய வீடுகளிலே ஒரு அல்லோல கல்லோலப்பட்டு போன ஒரு சூழ்நிலை. அதாவது உலகத்தில் பிடித்திருக்கக்கூடிய எத்தனையோ முசீபத்துகள் வந்திருக்கிறது. ஒரு பகுதியில் பாதிக்கும், ஒரு நாட்டில் பாதிக்கும், ஒரு ஏரியாவில் பாதிக்கும். ஆனால் உலகமெல்லாம் ஸ்தம்பிக்கக்கூடிய ஒரு பெரும் வியாதியை பார்த்த அது ஒரு துர்பாக்கியம் தான். ஆனால் அதை கொண்டு நாம் படிப்பினை பெற்றோமாங்கிறது தான் முக்கியமான விஷயம். அல்லாஹு தஆலா உதாரணங்களாக குர்ஆனிலே பல்வேறு விஷயங்களை, அதாபுகளை எடுத்து கூறுவதனுடைய காரணம் இதுதான். அதாவது அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர்களை எல்லாம் அழித்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறானே, அந்த அழித்ததனுடைய அந்த உதாரணங்கள் யாருக்கு?
நல்லடியார்களுக்கு அதன் மூலமாக படிப்பினைகள் உண்டு என்று அல்லாஹு தாலா அந்த வரலாறுகளை நமக்கு சொல்லித் தருகிறான். அந்த முறையில் நாம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் நம்மிடத்தில் ஏதேனும் பாதிப்புகள் வந்தால் அப்போது நம்முடைய உள்ளுணர்வு சொல்ல வேண்டும், நான் இந்த தவறை செய்ததினால்தான் என்னுடைய மகன் இப்படி இருக்கிறானோ, என்னுடைய மனைவி எனக்கு வழிபட மறுக்கிறாளோ, எனக்கு இந்த வியாதி வந்ததோ, எனக்கு இந்த தங்கடம் தலைவலி வந்ததோ, என்னுடைய வியாபாரத்தில் இப்படி நஷ்டம் வந்ததோ என்று அவர்கள் எண்ணுவார்கள் என்று இப்படியான பயம். இதைத்தான் அல்லாஹு தாலா இன்னமல் முஃமினூன அல்லதீன, முஃமின்கள் யார் என்று சொன்னால் இதா துக்கிரல்லாஹ் வஜிலத் குலூபுஹும், அவர்களிடத்திலே அல்லாஹ்வினுடைய விஷயங்களை எடுத்து கூறினால் அல்லாஹ் பராமரித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான்ப்பா, பாவம் செய்யாத, அல்லாஹுவை பயப்படு என்று நாம் சொல்லும் பொழுது நாம் அல்லாஹுவை பயப்படுவோம். அன்பானவர்களே, இந்த உலகத்திலே அதிக குற்றச் செயல்கள் அதிகமாக செய்யாதவர்கள் யார் என்றால் முஸ்லிம்கள் தான். ஒரு காவல்துறையினுடைய ஒரு ஆய்வரங்கம், குற்றங்களை குறைப்பதற்குண்டான வழி என்ன அப்படின்னு ஒரு ஆய்வரங்கம் ஒன்று கோயம்புத்தூரில் சென்ற வருடம் நடத்தினார்கள். அந்த ஆய்வரங்கத்தில் ஒவ்வொருவரும் எழுந்து பேசினார்கள். ஒரு ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அதிகாரி இறுதியாக பேசினார். ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொன்னாங்க, எதை கொண்டெல்லாம் குற்றங்களை குறைக்கலாம், சட்டங்களை கடுமையாக்கினால் குற்றங்களை குறைக்கலாம் என்றெல்லாம் பலவாறாக பேசியதற்கு பின்பாக அந்த இஸ்லாமிய காவல்துறை அதிகாரி, ஓய்வு பெற்ற அதிகாரி, அவர் எழுந்து சொன்னார், குற்றச் செயல்களுடைய அந்த நிலையை நாம் எடுத்து பார்த்தால் இந்த உலகத்தில் யார் அதிகமாக குற்றம் செய்கிறாங்கன்னு பார்த்தா முஸ்லீம் அல்லாதவர்கள் தான் அதிகம் குற்றம் செய்கிறார்கள். முஸ்லிம்களுடைய குற்றச் செயல் காவல்துறையிலே பதிவு குறைவு, நீதிமன்றங்களிலே பதிவு குறைவு. ஏனென்றால் இவர்கள் உலகத்தினுடைய பார்வையாளர்களுக்காக வேண்டி இதை தங்களை விட்டும் தடுத்துக் கொள்ளவில்லை. அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதற்காக வேண்டி இவர்கள் அல்லாஹுவை பயந்து, படைத்த இறைவனை பயந்து அவன் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற காரணத்தினால் அவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபடுவதில்லை. இந்த பயம் மனிதர்களிடத்தில் வந்தால் ஒழிய குற்றச் செயல்களை குறைக்க முடியாது என்று அவர் சொன்ன அந்த கருத்து அன்று பேசப்பட்ட கருத்துக்களிலேயே மிகச்சிறந்த கருத்து என்று பத்திரிகையிலே வர்ணனை செய்ததை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு போங்க. அந்த காலத்துல அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் ஒரு ஆடு மேய்க்கும் இடையனை பார்த்தார்கள். அவனை பரிசோதிக்க விரும்பினார்கள். ஒரு 10 வயது மட்டுமே நிரம்பிய சிறுவன் அவன். அந்த சிறுவனிடத்திலே அவங்க போனாங்க, என்னப்பா செய்யற? நான் ஆடு மேய்க்கிறேன். யாருக்குரியது? என்னுடைய முதலாளிக்குரியது, என்னுடைய எஜமானனுக்குரியது என்று அவன் சொன்னான். சொன்னபோது அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன், அவங்க கேட்குறாங்க, அதாவது அந்த ஆட்டிலிருந்து ஒரு ஆடு, அதிலிருந்து கொஞ்சம் பால் கறந்து கொள்ள முடியுமா என்று கேட்குறாங்க. முடியாது, என்னுடைய எஜமானனுடைய உத்தரவில்லாமல் நான் பால் கறந்து தர முடியாது. ஒரு ஆட்டை ஏனும் எனக்கு தர முடியுமா? நான் விலை தந்து விடுகிறேன், பணம் தந்து விடுகிறேன், நீ அதை வாங்கிக்கொள், எனக்கு ஒரு ஆட்டை கொடு என்று சொல்லும் பொழுது முடியாது. என்னுடைய எஜமானன் தான் அதற்கு பொறுப்பாளி, நான் அதற்கு பொறுப்பாளி அல்ல. நீங்கள் வேண்டுமானால் அவரிடத்தில் தான் கேட்க வேண்டும், அவர்தான் உங்களுக்கு தர வேண்டும். உன்னுடைய எஜமானன் என்ன பார்த்து கொண்டா இருக்கிறார், உன் முதலாளி என்ன பார்த்து கொண்டா இருக்கிறார், அவர் எங்கேயோ தானே இருக்கிறார், நீ இதை வாங்கிக்கொள் வைத்துக்கொள் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது அந்த சிறுவன் சொல்வான், என்ன சொல்வான்? ஃபஐன் அல்லாஹ், ஃபஐன் அல்லாஹ், அல்லாஹ் பார்க்கிறானே, அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறானே, நான் எப்படி இதை நான் எனக்குரியதாக ஆக்க முடியும்? இது எனக்கு ஹராம் அல்லவா என்று அந்த சிறுவன் சொன்னான். இது இன்றும் முஸ்லிம்களிடத்திலே பாவச் செயல்கள் குறைந்திருப்பதற்கான காரணம் இதுதான் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நீண்ட விஷயங்களை உண்மை மூமின்களுடைய பட்டியலை சொல்லித் தரும் பொழுது அடுத்து அல்லாஹு தாலா ஒரு இடத்துல சொல்லுகிறான், அவர்கள் தொழுகையை நிலைநிறுத்துவார்கள் என்று சொல்கிறான். தொழுகையை நிலைநிறுத்துவது என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், அல்லதீன அவர்கள் அகீமுஸ் ஸலாத்த வலா தகூனு மினல் முஷ்ரிகீன். அல்லாஹு தாலா ஒரு பாரதூரமான ஒரு விஷய தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது அகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை நிலைநிறுத்துங்கள், லா தகூனு மினல் முஷ்ரிகீன், இணை வைப்போர்களில் ஒருவராக நீங்கள் ஆகிவிட வேண்டாம். டிஃபரண்ட் டக்குன்னு அடிச்சிட்டான் அல்லாஹு தாலா. பைனர் ரஜுலி வல் குஃப்ரி தர்க்குஸ் ஸலா. ஷிர்க்குக்கும் ஈமானுக்கும் இடையில் இருக்கும் வித்தியாசம் தொழுகை மட்டும்தான். ஆகவேதான் முனாஃபிக்குகள் கூட தொழுது கொண்டிருந்தார்கள் என்று நாம் சஹாபாக்களுடைய வரலாறிலே பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக பேசிய ஒரு பாவமாக நாம் பார்ப்பது மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர. உலக மாந்தர்களை ஈமானுக்குள் கொண்டு வருவதற்காக வேண்டி அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்ட ரசூல் பேசக்கூடிய வார்த்தை இப்படி இருக்காது. ஆனால் எவ்வளவு வேதனையோடு சொல்லியிருப்பார்கள், மன் தரக்க ஸலாத்த, எவன் தொழுகையை விட்டு விடுவாரோ, யார் தொழாமல் இருப்பாரோ, ஃபக்கத் கஃபர, அவர் நிராகரிப்பிற்குள் ஆகிவிட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மை மூமினை பற்றி சொல்லும் பொழுது இறுதியாக சொல்லப்பட்டது வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். பொதுவாக பொருள் தர்மம் என்பது செல்வந்தர்களுக்குரியது அப்படிங்கிறது ஒரு பெரும் கண்ணோட்டமாக இருக்கிறது. இல்லை, உண்மையில் அதுவல்ல. வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் என்பதற்குண்டான விளக்கம் என்னவென்றால், உங்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்டதிலிருந்து, அவர்களுக்கு வழங்கப்பட்டதிலிருந்து பிறருக்கு அவர்கள் வழங்குவார்கள் என்பது, இதிலிருந்து ஒரு முசாபர் கூட தப்பிக்க முடியாது.
இதிலிருந்து ஒரு சாதாரணமான வசதியுடைய அன்றாடம் காட்சியாக இருக்கக்கூடியவர் கூட தப்பிக்க முடியாது. என்ன சொல்லுகிறான் அல்லாஹு தஆலா? மூமின் என்று சொன்னாலே அவன் கல்புன் வாசிஉன், உள்ளம் விசாலமானவனாக இருப்பான், பிறருக்கு உதவக்கூடிய உதவியாளனாக இருப்பான். தனக்கு கிடைத்த அந்த பிச்சை எடுத்த பிறரிடமிருந்து பெறப்பட்ட அந்த பொருளிலிருந்து கூட அவனால் அவனுக்கு கீழ் உள்ளவர்களுக்கு, அவனை போன்று உள்ளவர்களுக்கு அவன் கொடுத்து வாழ்வான் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். ஆகவே இந்த ஐந்து பண்புகளையும் அல்லாஹு தாலா நமக்கு நிரப்பமாக ஆக்கி தந்து சொர்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹ வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إن قلوبنا ونواسينا وجوارحنا بيدك لم تملكنا منها شيئا، فإذا فعلت ذلك بنا فكن أنت ولينا واهدنا إلى سواء السبيل. اللهم آت أنفسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم اعتقنا من النار وادخلنا الجنة يا رب العالمين. اللهم إنا نسألك الجنة ونعوذ بك من النار يا خالق الجنة والنار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.